மிதுன ராசிக்காரங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவர்களாக இருக்காங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் வந்து பஞ்சாயத்துக்கு கூட்டு போகிறார் அப்படின்னா நீங்கள் அவர் பக்கம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த பக்கம் நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மைக்கு மட்டும்தான் நீங்கள் எப்பவுமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் செய்ய மாட்டீங்க. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. மிதுனராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்குவீங்க. ஆனால் காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பிரச்சனை உங்கள் வாழ்க்கையை நோக்கி வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ கொடுத்ததில்லை, எனக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை அப்படின்னு மனதளவில் வந்து அதிகமாக காயப்படக்கூடிய நபர்களாக மிதுனராசிக்காரங்க இருக்காங்க. மிதுனராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய மிதுனராசிக்காரங்க இருக்காங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்து வந்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் மிதுனராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாமே வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். கடந்த ஆண்டுகளில் நீங்கள் நிறைய அவமானம் அசிங்கப்பட்டிருப்பீங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல் வெற்றியே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்பட்ட அவ அவமானத்திலிருந்து வெற்றி பெற்று வாழ்க்கையில் வெற்றியை தந்து வாழ்க்கையில் நிமிர்ந்து நிற்க போகிறீங்க. மிதுனராசிக்காரங்க எதையுமே வந்து வெளிப்படையாக பேசக்கூடியவங்க. பால் வந்து எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்குதோ அதை விட தூய்மை குணம் படைத்தவங்க தான் வந்து மிதுனராசிக்காரங்க. உங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் நடந்துட்டு இருந்தாலுமே வந்து கடுகளவு கூட மற்றவங்களுக்கு நீங்கள் துரோகத்தை நினைக்க மாட்டீங்க. உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா வந்து விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி எல்லாமே நடக்க இருக்குது. கொஞ்சம் வண்டி வாகனங்களில் போகக்கூடிய நபர்கள் வந்து கொஞ்சம் கவனத்தோடு செல்ல வேண்டும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு ஆறு மாதம் கழித்து மீண்டும் கும்பத்திற்கே வருகிறார். இந்த ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு வாழ்க்கையில மிகுந்த ஒரு நல்ல நல்ல புதிய மாற்றங்கள் எல்லாமே தரக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. எல்லாருமே சனி பகவான் வந்து எல்லாமே பயத்தோடையே பார்ப்பாங்க. சனி பகவான் ஆரம்பிச்சு சனி பெயர்ச்சி ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் ஏதாவது அசம்பாவிதம் கெட்டது எல்லாமே நடந்துருமா, நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்றம் அடைய முடியாதா அப்படின்னு நிறைய பேர் பயந்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சனி பகவான் கொடுக்க நினைச்சிட்டாரு அப்படின்னா அதை யாருனாலையுமே தடுக்க முடியாது. என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அவர் நீங்கள் முதலில் செய்த கர்மாவிற்கு ஏற்ற தண்டனையை முதலில் கொடுத்துவிட்டு அதன் பிறகுதான் உங்களுக்கு செல்வ செழிப்போடு வாழ்க்கையை வந்து தருவார். உங்களுக்கு மாசி மாதத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதனால பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வருமானம் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அதிகரிக்க போகுது. எல்லாருமே பணத்தை மறைச்சு வைக்கிற இந்த காலத்தில் மிதுன ராசிக்காரங்க நீங்கள் எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதனால தான் உங்களுக்கு நிறைய பணத்தால் நிறைய கஷ்டம் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் போய் ஒரு மிதுன ராசிக்காரங்களை போய் கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு மூணு லட்ச ரூபாயாவது கம்பல்சரி கடன் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. என்னதான் இருந்தாலும் நீங்கள் மற்றவங்களுக்காக ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதியாக தூக்கமே வரும். உங்கள் கையில் பணம் வரதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. உங்கள் கிட்ட ஒரு ஆயிரம் ரூபா இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் உடனே வந்து மற்றவங்களுக்காக வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய மைண்ட் உள்ளவங்க தான் வந்து மிதுன ராசிக்காரங்க.
நீங்கள் மற்றவங்களுக்கு செலவு பண்ணுறதை பார்த்து ஆண்டவன் உங்களுக்கு நிறைய கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. ஆனால் என்ன பிரச்சனைனா பணம் வந்து உங்கள் கையில் நிலையாக நிற்க மாட்டேங்குது. பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுறது யாருன்னா அது வந்து மிதுனராசிக்காரங்க. பெரும்பாலும் மிதுனராசிக்காரங்க வந்து ரெண்டு கேட்டகரியை நம்ம பிரிக்கலாம். ஒரு கேட்டகரி பீப்புள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆடம்பரத்தை நோக்கி கூடிய இருக்கக்கூடிய ரொம்ப வசதி படைத்த நபர்களாக இருப்பாங்க. கொஞ்சம் வசதியெல்லாம் பிஸ்னஸ்மேன் அந்த மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன ப பண பிரச்சனையாக இருந்தாலும் ஈஸியாக வந்து அதை சமாளித்து வெளியே வந்துடுவாங்க. இதே வந்து மிடில் கிளாஸ் பீப்புளாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஆடம்பரத்தை நோக்கி போகும்போது அது உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய திருப்பு முனையை கொண்டு வந்து விட்டது. அதை வந்து பணத்தில் நிறைய சிக்கல்களை பிரச்சனையும் கொண்டு வரக்கூடிய இதாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா பணத்தை சேமித்து பழகுங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே நீங்கிரும். குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதனால் உங்கள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சிகள் உண்டாகும். உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்ட நண்பர்கள் எல்லாமே மனம் மாறி உங்களை மன்னிச்சிருன்னு வந்து ஏற்றுக்க போகிறாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல மதிப்பு மன் மரியாதை உண்டாகும். திருமணமாகாத நபர்களுக்கு விரைவில் நல்ல வரன் தேடி வரும். மிதுன ராசியில் பிறந்த ஆண்களுக்கு கிட்டத்தட்ட வந்து முப்பத்தைந்து வயது வரையுமே தாண்டி நிறைய ஆண்களுக்கு திருமண நிலை வந்து ஒரு எட்டா கனியாகவே இருக்குது. வரக்கூடிய நாட்களில் சனி பெயர்ச்சி ஆரம்பிச்சிருச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக தேடி வரும். காரணம் பார்த்தீங்கன்னா வந்து பெண் வீட்டில் வந்து நிறைய டிமாண்ட் பண்ணுறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து வசதியாக இருக்கணும், கவர்மெண்ட் வேலை இருக்கணும், இந்த மாதிரி நிறைய டிசிஷன் கண்டிஷன் எல்லாமே சொல்கிறதுனால தான் வந்து மினராசிக்காரங்களுக்கு கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கனவாகவே கடைசி வரைக்கும் போயிரும் போல. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வரன் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணையை இழந்த மிதுனராசிக்காரர்களுக்கு அடுத்து மறுவாழ்க்கையை நோக்கி போகலாமா இல்லை வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே இருப்பீங்க. அதாவது வாழ்க்கை துணையை இழந்திருப்பாங்க அல்லது வந்து டிவோர்ஸ் ஆகிருக்கும். அடுத்து வந்து இரண்டாவது மேரேஜ் பற்றி யோசி யோசிக்கும் போது இந்த சமூகம் ஏதாவது நினச்சிருமா இல்லை யாராவது தப்பாக நினச்சிருவாங்களா அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே நிறைய நபர்கள் இருக்கீங்க. கண்டிப்பாக ஆணோ பெண்ணோ அது கண்டிப்பாக மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக தேவை. துணை அப்படிங்கிறது வாழ்க்கைக்கு கண்டிப்பாக தேவை. விரைவில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு மறுவாழ்க்கை உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நிச்சயம் உங்களுக்கு ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். அதாவது வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் சார்ந்த ரீதியாக நிறைய பிரச்சனை இருக்குது. இதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து குழந்தை பாக்கியத்திற்கு ரொம்ப நாட்கள் டைம் டைம் ஆகிட்டு இருக்கு. மேரேஜே கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷம் ஆயிருக்கும். ஆனால் குழந்தை பாக்கியம் டிலே ஆகிட்டு இருக்கும். இந்த பார்க்குறவங்க ஏதாவது சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய மனசுக்குள்ள அதிகமாக கவலைப்படக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் நிறைய பேர் இருக்கீங்க. அந்த மாதிரி நீங்கள் எதுவுமே கவலைப்பட தேவையில்லை. இன்னொரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். மிதுன ராசிக்காரங்க மற்றவங்க மேலே பாசத்தையும் அன்பையும் அதிகமாக காட்டுவாங்க. ஆனால் இவங்களுக்கு யாருமே அதை திருப்பி காட்ட மாட்டாங்க. சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னு தான் கூட வச்சுருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே இவங்களை கழட்டி விட்டுருவாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்கிறதுல முன்னோடினா அது வந்து மிதுன ராசிக்காரங்க தான். உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நாலு கிரகங்களுடைய பலன் வந்து கிடைக்க போகுது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்தீங்களோ அதை எல்லாமே மீண்டும் திரும்ப பெறக்கூடிய நிலைமைக்கு கண்டிப்பாக வரப்போகிறீங்க. இதனால் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது. எல்லாத்தையுமே நீங்கள் தடைகளோடையே சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அந்த தடைகள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையிலே இருக்காது.
வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சு திரியிற நபர்களுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். அது வந்து நீங்கள் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஐடி வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ப்ரைவேட் ஜாப் ட்ரை பண்ணுறதாக இருந்தாலும் சரி, உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலையிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே விரைவில் தீர்ப்பு வரும். தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே உங்களுக்கு தானாக வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்களுக்கு வாழ்க்கையிலும் சரி, வியாபாரத்திலையும் சரி, தொழிலும் சரி நிறைய நபர்களுடைய பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இனிமேல் அந்த பிரச்சனை அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையிலேயே இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு, நானும் இந்த கம்பெனியில் எட்டு வருஷமாக ஒன்பது வருஷம் வேலை செய்கிறேன், ஆனால் வந்து எனக்கு ஒரு சம்பள உயர்வு கிடையாது, ஒரு வேலை இப்போ இன்க்ரிமெண்ட் கிடையாது, எந்த ஒரு இதுவுமே நான் இந்த கம்பெனி பண்ண மாட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் கவலைப்பட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே கிடைக்க இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி வரக்கூடிய நாட்களில் ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியிலிருந்த தடைகள் நீங்கி தொழிலை வந்து விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. மிதுனராசி நேயர்கள் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே கிட்டத்தட்ட ரெண்டு வருடங்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்கல அப்படின்னு பெரியவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே வந்து ரொம்ப வந்து கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே உங்கள் வீடுகளில் நடக்க இருக்குது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த முயற்சிக்கேற்ற உதவிகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். வேலையில் இருந்த பிரச்சனை, தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய மிதுனராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அதிகமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்க இருக்க போகுது. சொந்தக்காரங்க எல்லாமே உங்களை பற்றி வெளியே போய் புரளி பேசக்கூடிய நாட்கள் வெகு தொலைவில் கிடையாது, ரொம்பவே அருகிலேயே இருக்குது. எல்லா விஷயத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு வந்து ரகசியமாக வச்சுக்கோங்க. எதையுமே வந்து யார்ட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. இதனால் பார்த்தீங்கன்னா திருமணமாகாத நபர்களுக்கு விரைவில் திருமண நிலை அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். மிதுனராசிக்கார ஆண்களை பொறுத்த வரைக்கும் இந்த திருமண நிலை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகவே பார்க்கப்படுது. விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும்.
நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் நிச்சயமாக கிடைக்கும். உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் மிதுனராசிக்காரங்களை நிறைய நபர்களை வந்து இந்த உடல் சார்ந்த ரீதியாக நிறைய ஹாஸ்பிட்டல் செலவு அது இது நிறைய செலவு பண்ணிட்டே இருக்காங்க. வாங்குற சம்பளத்தில் ஒரு காவாசியிலிருந்து ஒரு அரைவாசி சம்பளம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தாங்க போகுது. குழந்தை உடம்பு சரியில்லை, அப்பா அம்மா உடம்பு சரியில்லை, எங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஏதாவது உடல் சார்ந்த ரீதியாக மாதந்தோறும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உடல் சார்ந்த ரீதியாக எல்லா பிரச்சனையுமே உங்களுக்கு முடிய போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சனி பெயர்ச்சி நடக்க இருக்குது. இதனால் உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக இருக்கும்.